இப்போது rule 7A, ஓகேவா? இது வந்து என்னென்னா, இப்போது rubber பற்றி பேசுகிறோம். இது வந்து நம்மளே வந்து இப்போ rubber ட்ரீஸ் அந்த மாதிரி வந்து க்ரோ பண்ணிவிட்டு அதுலேருந்து நம்ம வந்து ரப்பர்ஸ் எடுத்து Sale பண்ணுறது, ஓகேவா? அதுதான். இப்போது அந்த ட்ரீ இது வந்து என்னென்னா, இப்போது rubber ட்ரீ இருந்துச்சுன்னா நிறைய rubber ட்ரீயில் வந்து என்ன வச்சுருப்பாங்கன்னா, அதுலேருந்து என்னென்னா ஒரு லிக்விட் ஃபார்மில் வந்து அந்த ட்ரீலேருந்து வந்து வரும். அதுக்கு என்ன பண்ணுவாங்க, அந்த கோகோனட் ஷெல்லை வந்து வச்சு அதில் வந்து கட்டி வச்சுருவாங்க, சரியா? அது வந்து என்ன ஆகுன்னா, அந்த அந்த கோகோனட் ஷெல் இருக்கும்ல, தேங்காயோட சிப்பு சொல்லுவாங்க, அதில் போய் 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 என்ன ஆகும், அதில் ஸ்டோர் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதை எடுத்துகிட்டு கொண்டு போய் அவங்க மேனுஃபேக்சர் பண்ணிவிட்டு rubber ப்ராடக்ட்ஸ்க்காக வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதுதான் இங்கே சொல்கிறாங்க எல்லாமே. இப்போது அந்த மாதிரி Sale பண்ணுறாங்க பார்த்தீங்களா? Sale பண்ணிவிட்டு, அதாவது அந்த இதை எடுத்துகிட்டு கொண்டு போய் அந்த லிக்விடு அந்த ஃபார்மில் இருக்கும், அதை கொண்டு போயிட்டு அந்த ட்ரீலேருந்து வரக்கூடிய விஷயத்தை எடுத்துகிட்டு கொண்டு போய் அவங்க மேனுஃபேக்சர் பண்ணி விற்பாங்க. இல்லை சப்போஸ் அதை அப்படியே எடுத்துகிட்டு கொண்டு போய் யார் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கொண்டு போய் Sale பண்ணுறது, அந்த மாதிரிலாம். ஸோ அவங்களுக்கு கொண்டு போய் Sale பண்ணும்போது அவங்களுக்கு டேரெக்டாக இன்கம் வந்துடும். இல்லை அதை என்ன பண்ணுவாங்க, இவங்களே வந்து வச்சுப்பாங்க, தன்னோட manufacturing யூனிட்டுக்கு யூஸ் பண்ணிவிட்டு அதை வந்து கொண்டு போய் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் இங்கே. இப்போது அதை கொண்டு போய் Sale பண்ணோன்னா பிஸ்னஸ்க்கு வந்து இப்போது ரூல் 7க்கு வந்து என்ன சொன்னாங்க, கேல்குலேஷன் பண்ணாங்க. அந்த கேல்குலேஷன் படி அவங்க வந்து செக்ரேட் பண்ணுவாங்க, ஓகேவா? அது வந்து எந்த ப்ராடக்டாக இருந்தாலும் சரி, ஆனால் பர்டிகுலராக இந்த ப்ராடக்ட்க்கு வந்து இந்த ரூல் அப்ளிகபிள் ஆகுது. இது வந்து டைரெக்டாக சொல்லிட்டாங்க. இப்போ அந்த Product நீங்கள் Sale பண்ணுறீங்க, அதுக்கு டோட்டல் இன்கம் வந்து, அதாவது பிஸ்னஸ்லேருந்து உங்களுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் வருதோ அந்த ப்ராஃபிட்டை வந்து பிஸ்னஸ்க்கு 35% கொடுத்துருங்க, ஓகேவா? அது வந்து PGBP, profits and gains from business and ப்ரொஃபஷனில் போய் அது போய் டேக்ஸ் ஆகிக்கும். 60% அந்த Sale பண்ணதுலேருந்து வரக்கூடிய இன்கம் வந்து அக்ரிகல்ச்சர் இன்கமாக இருக்கும், அது வந்து எக்ஸாம்ட் ஆகிக்கும், ஓகேவா? சிம்பிளாக சொல்லியிருக்காங்க இவங்க. இது வந்து எவ்வளோ டோட்டல் ப்ராஃபிட் நமக்கு வந்து பிஸ்னஸ்லேருந்து வருதோ மொத்தமாக, நான் வந்து ஒரு rubber ப்ராடக்ட்ஸ் வந்து நான் Sale பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சொல்லியிருக்காங்கல்ல சில ப்ராடக்ட்ஸு, அதை வந்து நான் வந்து Sale பண்ணிவிட்டு, அதாவது ஆனால் செல்லர் வந்து இந்தியாவில் தான் இருக்கணும்.
அதை வந்து இந்தியாவிலேருந்து இது பண்ணியிருக்கணும். ஓகேவா? அப்படி இருந்துச்சுன்னா இந்த ரூல் 7 வந்து ஏ அப்ளிகபிள் ஆகும். ஓகேவா? வேறு ஒன்றுமே இல்லை, சிம்பிளாக சொல்லியிருக்காங்க. எந்த நம்மளோட Product இதுவாக இருந்தாலும் இங்கே க்ரோ பண்ணிவிட்டு அதை மேனுஃபேக்சர் பண்ணி திரும்ப அதை சேல் பண்ணும்போது அது ரெண்டு இன்கம் வருது. அதை வந்து செக்ரேட் பண்ணால் பிஸ்னஸ்க்கு இவ்வளோ, அக்ரிகல்ச்சர் இன்கம்க்கு இவ்வளோ. அக்ரிகல்ச்சர் இன்கம்னா ஃபுல்லி எக்ஸம்ட் ஆயிரும். 65% வந்து கொடுத்துருக்காங்க அந்த இதுலேருந்து. இதுக்கு வந்து 35%. இப்போது இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஓகேவா?